மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பொதுவாகவே ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி தான் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி. உங்களுக்கு கடன் பிரச்சனையை தரக்கூடிய ஒரு இடம்.
ஸோ இந்த
ரெண்டு விஷயம் உங்களுக்கு எப்பப்பாரு மனசுல சிக்கலை கொடுத்துட்டே இருக்கு, எப்பப்பாரு ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை கொடுத்துட்டு, தடவை தடங்கலாச்சுனாலும் சரி, ரெண்டு தடவை தடங்கலாச்சுனாலும் சரி, மூணு தடவை தடங்கலாச்சுனாலும் சரி, இப்படிதான் பண்ணணும்.
ஒரு
இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால், வேலையெல்லாம் பிரச்சனை இல்லை சார், நல்லா இருக்குது. ஆனால் கடன் தான் சார், ஏகப்பட்ட கடனாக இருக்குது. கடன்காரங்க வாய் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, தொல்லை தாங்க முடியல. அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்காதா சார்? நாங்கள் கடன் அடைச்சி நிம்மதியாக இருக்கணும், சம்பாதிக்கணும், மேலும் மேலும் கடன் வாங்காமல் இருக்கணும் இப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு பரிகார பதிவு தான் இந்த பதிவு. அதாவது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கடன் அடைபடுவதற்கும் மேலும் கடன் அதிகமாகாமல் இருப்பதற்கும் உண்டான பரிகாரம் பிரார்த்தனை. எந்த தெய்வ வழிபாடு செஞ்சால் இது நடக்கும் அப்படிங்கிற கேள்வியோடு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பொதுவாகவே ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி தான் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி. உங்களுக்கு கடன் பிரச்சனையை தரக்கூடிய ஒரு இடம். இரண்டாம் இடம் இரண்டாம் இடம் வருமானஸ்தானம். ஸோ வருமானம் எவ்வளோ இருந்தாலும் இதில் வந்து இரண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தால் உங்களுக்கு வருமானம் சூப்பராக இருக்கும். தேய்பிறை சந்திரனாக இருந்தாருன்னா வருமானம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆனால் இந்த ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாயோட வீடுங்கிறதுனால உங்களுக்கு கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் பதினொன்றாம் வீட்டு அதிபதியும் செவ்வாயோட வீடு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு எப்பப்பாரு மனசுல சிக்கலை கொடுத்துட்டே இருக்கு, எப்பப்பாரு ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை கொடுத்துட்டு இருக்கு. இந்த கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழி, கடன் அடைபடுவதற்கு வருமானத்தை தரக்கூடிய வழி, ப்ளஸ் மேலும் மேலும் கடன் ஆகாமல் இருப்பதற்குண்டான வழி, இது மூணுக்கும் சேர்த்து தான் நம்ம இப்போ பரிகாரம் சொல்ல போகிறோம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் தான் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி. இந்த ஆறாம் வீட்டு அதிபதி உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படியே இருந்தாலும் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலோ இல்லை வேற எங்கே இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலுமே ஈஸியாக உங்களுக்கு சொல்யூஷன் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்ல போகிறேன். இதை வந்து கிரமமாக பண்ணினேன்னா ஒம்பது வாரம் பண்ண வேண்டியது இருக்குது. ஒம்பது செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரம் பண்ணணும்.
இந்த ஒம்பது செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படியே கட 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 கடன் குறையும். இது குறையிறது மட்டும் இல்லை, ஏன்னா இந்த கடன் குறையணும்னா உங்களுக்கு வருமானம் வரணும். அந்த வருமானம் தொழில் உத்தியோகத்தில் வருமானத்தை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் கடன் அடைச்சிட்டு மறுபடியும் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வழியையும் இந்த பரிகாரம் செய்து கொடுக்கும். அது என்ன பரிகாரம் சார், எங்களுக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு நிறைய பேர் துடியாக துடிக்கிறீங்க. அவங்களுக்கு உண்டான பரிகாரம் பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் ஆரம்பிக்கிறது ஒரு செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பிக்கணும். ஒம்பது வாரம் கழித்து நீங்கள் கோயிலுக்கு போகிறது வந்து ஏதாவது ஒரு கோயில், நான் சொல்லக்கூடிய கோயிலுக்கு போகிறது வந்து செவ்வாய்க்கிழமை தான் போகணும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில், ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில், இல்லாட்டி மத்தியானம் ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஹோரையில், இல்லாட்டி ராத்திரி எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஹோரையில் ஒரு சிகப்பு கலர் துணி, சிகப்பு கலரில் காட்டன் துணியாக இருக்கணும், இல்லாட்டி பாலிஸ்டராக இருந்தாலும் தப்பு கிடையாது, இல்லாட்டி பட்டு துணியாக இருந்தாலும் தப்பு கிடையாது. சிகப்பு கலரில் துணி இருக்கணும். அது ஒரு மீட்டர் துணி எடுத்துக்கோங்க. ஒரு மீட்டர் துணியை நல்லா அகலமாக விரித்து வச்சுட்டு உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதிக்கு எதிரில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் சுவாமி படம் மாட்டு வேலை, அதுக்கு கீழே எதிரில் வச்சுட்டு இந்த இதுக்கு முன்னாடி சில இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் இந்த கணக்கு முறையில் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது வெற்றிலை பாக்கு, வெற்றிலை பாக்கு, வெற்றிலை வந்து மினிமம் ஒம்பது வெத்தலை இருக்கணும். ஒத்தப்படியாக இருக்கேன்னு கேட்க வேணாம், அதுக்கு மேலே இருந்தாலும் தப்பு கிடையாது. மினிமம் ஒம்பது வெத்தலை இருக்கணும். அதே மாதிரி கொட்டைப்பாக்கு நல்லா திக்கு, அந்த காலத்துக்கு கடித்தாலும் பல்லு உடையிற மாதிரி இருக்கக்கூடிய கொட்டைப்பாக்கு, அதுவும் ஒம்போதுக்கு குறைவாக இருக்கக்கூடாது. ஒம்போதுக்கு மேலே இருக்கலாமே தவிர ஒம்பதுக்கு கீழே இருக்கக்கூடாது. ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டுன்னு எவ்வளோ வேணால் வைக்கலாம். ஆனால் மினிமம் ஒம்பது கொட்டைப்பாக்கு, ஒம்பது வெத்தலை, ஒம்பது கொட்டைப்பாக்கு அந்த சிகப்பு கலர் துணி மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு விரலி மஞ்சள், மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு விரலி மஞ்சள், இது கணக்கு இருக்குது. இந்த மூணையும் அதுக்குள்ளே வச்சுட்டு அது கூட வந்து நீங்கள் ஒம்பது ஒரு ரூபாய் நாணயங்கள், ஒரு ரூபாய் நாணயங்கள், அதாவது ஒம்பது கணக்கில் இருக்கலாம், இல்லாட்டி பதினஞ்சு வரைக்கும் இருக்கலாம். ஒம்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு. ஆனால் மினிமம் ஒம்பது காயின் வைக்கணும். நீங்கள் ஒம்பது காயினை வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாமே. எதுக்கு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து ஜோசியர் வந்து ஒம்பது சொன்னாரா பதினஞ்சு சொன்னாரா, அது எதுக்கும் வேண்டாம். ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு ப பன்னெண்டு வைப்போம், அந்த குழப்பமே வேணாம். ஒம்பது ஒரு ரூபாய் காயின், அதில் இந்த காயினையும் அந்த இதில் வச்சு துணியில் வச்சு அது நல்லா நூல் சுத்தாமல் உங்கள் அந்த நூ அந்த துணியாலேயே வச்சு கட்டிடணும். அதை பிடிச்சிட்டு அந்த நுனியா அந்த நுனி துணியால் அந்த மூட்டையை கட்டிடணும். இதை உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியில் வச்சுருங்கோ. உங்கள் ஆற்றுல வந்து ஃபோட்டோ இருக்கணும், சாமி படம் இருக்கும்ல, அதுக்கு கீழே வச்சுட்டுருங்கோ. அதுக்கு கீழே வச்சுட்டு ஒம்பது செவ்வாய்க்கிழமை ஒம்பது செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் அரளி பூக்களால் அந்த மூட்டைக்கு வந்து முருகன் நாமாவை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது கந்த சஷ்டி கவச்சம், ஸ்கந்தகுரு கவச்சம், சுப்பிரமணிய புஜம் புஜங்கம், இது மூணில் ஏதாவது சொல்லி நீங்கள் அந்த மூட்டைக்கு பூ போட்டுட்டு வரணும், அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். இதை ஒம்பது வாரம் பண்ணணும். ஒம்பது செவ்வாய்க்கிழமை இதை செய்ய வேண்டும். இந்த ஒம்பது செவ்வாய்க்கிழமை முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் அந்த மூட்டை இருக்குல்ல, அந்த மூட்டை நீங்கள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறது, அடுத்த நாள் காத்தால புதன்கிழமை அங்கே மேலே இருக்கக்கூடிய அந்த அரளி பூக்களை எடுத்துடலாம். நிர்மால்யத்தை எடுத்து கால் படாத இடத்துல செடி கொடிகளில் போட்டுடலாம், தப்பு கிடையாது. குப்பையில் போட்டுறாதீங்க. இந்த செடி கொடிகளில் போடுறது விசேஷம். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த ஒம்பது வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மூட்டை இருக்கும்ல, இந்த மூட்டையை எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒன்றா பழனி பழனி எம்பதி, அதாவது பழனி மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போகணும், பாலதண்டாயுத சுவாமி கோயிலுக்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா திருச்செந்தூர் செண்டு செந்திலாண்டவன், திருச்செந்தூர் செந்திலாண்டவன், இந்த ரெண்டு கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு, ஏன்னா இங்கே ரெண்டு இடத்துக்கு போனீங்கன்னா தான் இதில் வந்து பழனிக்கு போகும்போது நீங்கள் போகிற நேரம் வந்து ஒன்றா உச்சிக்கால பூஜைக்கு போகணும், இல்லாட்டி நைட்டு எட்டு மணி ராக்கால பூஜைக்கு போகணும். அந்த சமயத்தில் போனீங்கன்னா தான் கடன் அடைபடும். நீங்கள் காத்தால ஒம்பது மணிக்கோ இல்லை மத்தியானம் மூணு மணிக்கோ சாயந்தரம் ஆறு மணிக்கோ போனீங்கன்னா உங்களுக்கு கடன் அடைபடாது. அதாவது கடன் அடையும், ஆனால் அதுக்கு மேலே வருமானம் வராது. ஸோ முருகனை தரிசனம் பண்ணக்கூடிய நேரம் வந்து ஒன்றா ராஜ அலங்காரத்தில் பண்ணோம், இல்லாட்டி ராக்கால பூஜையில் புஷ்ப அலங்காரம் இருக்கும். புஷ்ப அலங்காரம் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிம்மதிக்கு குறைச்சலே இருக்காது. ஸோ உங்களுக்கு எது சௌகரியமாக போய்க்கலாம். ஒன்றா ராக்கால ராக்கால பூஜை ராத்திரி எட்டு மணி எட்டே காலுக்கு, இல்லாட்டி பழனியில் வந்து ராஜ அலங்கார பூஜை நண்பகல் பன்னெண்டு மணிக்கு. இந்த டைமில் அந்த கோயிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனத்தை, அந்த முருகனுடைய அழகை கண்குளிர கண்டுட்டு அந்த வெளியில் வருவேல்ல, அங்கே வெளியில் வந்து ஒரு உண்டியல் இருக்கும். அந்த உண்டியலில் இந்த மூட்டையை போட்டுடணும். எந்த மூட்டையை? ஒம்பது செவ்வாய்க்கிழமை நீங்கள் பூஜை பண்ணினல அந்த மூட்டையை அதில் போட்டுட்டேன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வருமானத்தை கொடுப்பார் முருகன். ரெண்டாவது, கடன் அடைச்சது மட்டும் இல்லாமல் புதுசாக கடன் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருப்பார். புதுசாக கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். மூன்றாவது, உங்களுக்கு வருமானம் இல்லையே, வருமானம் இத்தனை நாளாக இல்லைங்கிறனால தான் நீங்கள் கடன் வாங்கினாலும் அந்த கடனை அடைச்சிட்டேன்னா, கடனை வாங்காமல் இருந்தேன்னா என்ன பண்ணுறது? மேலும் வருமானத்தை தருவதற்குண்டான வாய்ப்பை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதாவது ஒன்றா பழனிமலை முருகன், இல்லாட்டி திருச்செந்தூர் முருகன், இந்த ரெண்டு இடத்துக்கு தான் போகணும். மற்ற முருகன் கோயிலில் போயிட்டு போடக்கூடாது. இந்த ரெண்டு இடத்துக்கு ஒம்பது செவ்வாய்க்கிழமைகள் பூஜை செய்த அந்த மூட்டையை அதை உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துட்டு போயிட்டு செவ்வாய்க்கிழமை அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு பழனிக்கு போனீங்கன்னா நண்பகல் பன்னெண்டு மணி இல்லாட்டி ராத்திரி எட்டு மணி பூஜைக்கு போகணும். ராக்கால பூஜைக்கு போகணும். அங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரும்போது வெளியில் இருக்கக்கூடிய அந்த உண்டியலில் இந்த மூட்டையை அப்படியே போட்டுடணும். அதாவது உள்ளுக்குள்ளே பொருள் இருக்கணும், வெளியில் பூவெல்லாம் தேவையில்லை. இதை போட்டுட்டு சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கோ. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளேருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், கடன் அப்படியே டிராஸ்டிக்கலாக பத்து லட்சம் இருக்கிற கடன் அப்படியே டைரெக்டாக ஜீரோக்கு வரா மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருவார். ஆனால் இதை கிரமமாக பண்ணணும். இதை பண்ணும்போது எந்த விதமான தடையும் இந்த ஒம்பது வாரம் கம்பல்சரியாக தடை இல்லாமல் பண்ணணும். சார், இந்த செவ்வாய்க்கிழமை நான் மீட்டிங் போகிறேன், இல்லை நான் செவ்வாய்க்கிழமை வந்து எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறேன், இதை தடங்கள் ஆயிடுத்துன்னா இந்த மூட்டையை அப்படியே விட்டுட்டு அடுத்த மூட்டையை மறுபடியும் ரெடி பண்ணி மறுபடியும் ஒம்பது வாரம் நீங்கள் செய்யணும். அங்கே ஒம்பது வாரம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போகும்போது இந்த ரெண்டு மூட்டையும் கொண்டு போய் போடணும். இதை வந்து ஒரு தடவை தடங்கள் ஆச்சுனாலும் சரி, ரெண்டு தடவை தடங்கள் ஆச்சுனாலும் சரி, மூணு தடவை தடங்கள் ஆச்சுனாலும் சரி, இப்படி தான் பண்ணணும். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களிடம் இருக்கும் கடன்கள் பைசலாகி உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய யோகத்தை உங்களுடைய ராசிநாதனான புதனுக்குண்டான அதிபதியான பெருமாளும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்குண்டான அதிபதியான முருகனும் உங்களுக்கு மாமனும் மருகனும் துணையிருந்து உங்களுக்கு நல்வழியை காட்டுவார்கள், கடன் பிரச்சனை தீர்ப்பார்கள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.